சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் பகுதி ஒன்பதின் தொடர்ச்சி. மகாராஜாவும் மணிகண்டனை இளவரசனாக அறிவிக்கும் பொருட்டு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வந்தார். அவரின் வேகத்தை காட்டிலும் தன் திட்டத்தின் வேகத்தை அதிகப்படுத்த முனைந்தார் முதலமைச்சர். அதற்கென ஒரு மாபெரும் திட்டத்தை தீட்டினார். அதாவது அரண்மனை வைத்தியரை கொண்டு சில பதவிகள் அளிப்பதாக உறுதிமொழி கொடுத்து செய்யும் காரியத்திற்கான பொருளையும் கூறி மகாராணிக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருப்பதாகவும் அதை சரி செய்ய சில கடுமையான இடத்திலிருந்து பொருட்கள் கொண்டு வரும் விதத்திலும் இருத்தல் வேண்டும் என்று கூறுமாறு முதலமைச்சரும் மற்றும் மகாராணியும் இணைந்து சதி திட்டம் தீட்டினார்கள். திட்டத்தின்படியே ராணியும் தனது நாடகத்தை மகாராஜாவிடம் அரங்கேற்றத் தொடங்கினார். அதாவது தனக்கு தலைவலி என்பது மிகவும் கடுமையாக இருப்பதாகவும் தன் வேலைகளில் சிறிதும் கவனம் செலுத்த இயலவில்லை என்றும் அரண்மனையே அதிரும் வகையில் அலறிக்கொண்டு மிகுந்த வேதனையுடன் இருப்பதாக காட்டிக்கொண்டாள். மகாராணியின் அலறலை கேட்ட மகாராஜாவும் நிகழ்வது யாது என்று அறியாமல் உடனடியாக அரண்மனை வைத்தியரை அழைத்து மகாராணிக்கு உகந்த சிகிச்சை அளிக்குமாறு கூறினார். ஏற்கனவே திட்டமிட்ட சதித்திட்டத்தின்படியே தனது செயல்பாடுகளை அரங்கேற்றத் தொடங்கினார் வைத்தியர். அதாவது மகாராஜாவின் முன்னிலையில் மகாராணியை உடல்நிலை ஆராய்வது போல சில மூலிகைகளை கொடுத்து அவரின் தலைவலி குறைவதற்காக முயற்சி செய்வதாக பாவனைகளை மேற்கொண்டார். பல மூலிகை அளித்தும் மகாராணியின் தலைவலியானது சரியாகவில்லை என்று சற்று சஞ்சலம் கொண்ட முகத்துடன் மகாராஜாவிடம் அவர்கள் திட்டமிட்ட சதி திட்டத்தில் அடுத்த நிலையை செயல்படுத்த தொடங்கினார்கள். மகாராஜாவோ முதலமைச்சரிடம் ராணியின் நிலையை எடுத்து கூறி மற்ற தேசத்தில் இருக்கும் வைத்தியரையும் அழைத்து வர ஆணையிடலாம் என்று கூறினார். ஆனால் முதலமைச்சரோ, மகாராஜாவே, நம் வைத்தியர் சாதாரணமானவர் அல்ல. அவர் எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடியவர் என்று ஆறுதல் கூறினார். மேலும் மகாராணிக்கு ஏற்பட்டுள்ள தலைவலிக்கு உண்டான தீர்வையும் இந்நிலையில் தேர்வு செய்து வைத்திருப்பார். மனம் சஞ்சலம் கொள்ள வேண்டாம் என்று ஆறுதல் கூறுவது போல் மகாராஜாவிடம் உரையாடி அவர்களின் திட்டத்திற்கு தகுந்தாற்போல் மகாராஜாவையும் அவர் அறியா வண்ணம் அழைத்துச் சென்றார்.
மணிகண்டன் தனது தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை அறிந்த அடுத்த கணப்பொழுதே தாயிருந்த அறையை நோக்கி விரைந்து வந்து அவர்களுக்கு நடக்கும் சிகிச்சையை கண்டு கொண்டிருந்தார். பின் அறையின் வெளியே தந்தை மிகுந்த கவலையுடன் இருப்பதை அறிந்த மணிகண்டன் அவன் அருகில் அவர் அருகில் சென்றார். மணிகண்டனும் மகாராஜாவும் ஒன்றிணைந்த அப்பொழுதே இச்செயலை எடுத்துரைக்க சரியானதாக அமையும் என்று முதலமைச்சர் வைத்தியரிடம் சில செய்கைகளை காட்ட வைத்தியரும் அங்கு கூடி நின்ற மூவருடன் சென்று மகாராணியின் உடல்நிலைகளை பற்றி எடுத்துரைக்கத் தொடங்கினார். வைத்தியர் அவர்களிடம் சென்று, மகாராணிக்கு ஏற்பட்டுள்ள தலைவலி சாதாரண தலைவலி அல்ல, மிகவும் கடுமையான உயிரை கொல்லும் வகையிலான தலைவலி. இவ்விதமே விட்டுவிட்டால் மகாராணி விரைவில் நம்மை விட்டு மறைந்து விடுவார் என்று கூறினார். இதை கேட்டதும் மகாராஜா என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்தார். ஆனால் நிகழ்வது யாவற்றையும் மணிகண்டன் அறிந்தவையே. இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மாற்றங்கள் யாவும் தனது பிறப்பின் இலக்கை நோக்கி தன்னை இழுத்துச் செல்வதை நன்கு உணர்ந்தார். முதலமைச்சரோ மருத்துவரிடம் ராணிக்கு ஏற்பட்டுள்ள தலைவலியை போக்க வேறு ஏதாவது மாற்று வழி உண்டா என்பது போல வினவினார். வைத்தியரோ இதற்கான மாற்று வழி உள்ளது என்றும், ஆனால் அது மிகவும் கடுமையான வழியாகும் என்றும் கூறினார். மகாராஜாவும் எவ்வழியாயினும் பரவாயில்லை, தாங்கள் உரையுங்கள் என்று தன் மனதில் தைரியத்துடன் அவர் கூறுவதை கவனத்துடன் கேட்கத் தொடங்கினார். வைத்தியரோ அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்ட சதித்திட்டத்தில் கடைசி நிலையை செயல்படுத்தத் தொடங்கினார். அதாவது தன்னிடம் மகாராணியின் தலைவலியை போக்குவதற்கான மூலிகை இருப்பதாகவும், மூலிகைகளை கலப்பதற்கு புலிப்பால் வேண்டும் என்றும், அதுவும் சமீபத்தில் குட்டி ஈன்ற புலியே வேண்டும் என்றும், அந்த புலியின் பால்தான் இந்த தலைவலியை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் மூலிகைகளை கலந்து கொள்வதற்கான அருமருந்தாகும் என்றும் கூறினார். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.